بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இடம் விற்பனைக்குள்ளது. இடத்தின் பெயர் சொர்க்கம். கதவுகள் 8. பத்திரம் லா இலாஹ இல்லல்லாஹ். விலை அல்லாஹுக்கு இணை வைக்காமல் இருப்பது. வாங்கும் இடம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். இடத்தின் அளவு வானம் பூமியை விட அகலமானது. உங்கள் இறைவனின் மன்னிப்பிற்கும் சொர்க்கத்திற்கும் நீங்கள் முந்துங்கள். அச்சொர்க்கத்தின் பரப்பு வானத்திலுடையவும் பூமியிலுடையவும் பரப்பை போன்றதாகும். எவர்கள் அல்லாஹ்வின் மீதும் அவன் தூதர் மீதும் ஈமான் கொள்கிறார்களோ அவர்களுக்கு அது சித்தம் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது அல்லாஹுடைய கிருபையாகும். அதனை அவன் நாடியவருக்கு அளிக்கின்றான். இன்னும் அல்லாஹ் மகத்தான கிருபை உடையவன். அல் குர்ஆன் சூரா 57 வசனம் 21. இடத்தின் வசதி வாழ்க்கையில் முடிவே இல்லாத சந்தோஷம். இடத்தின் சாவி தொழுகை. இடத்தின் வங்கி கணக்கு பணம் தேவையில்லை, மன தூய்மை மட்டுமே போதும். அலுவலக நேரம் ஒரு நாளைக்கு 5 வேளை. இடம் வாங்க தாமதமாக இருந்தால் பரவாயில்லை, இனியும் தாமதிக்க வேண்டாம். இனியும் தாமதித்தால் காலமெல்லாம் வருத்தம் அளிக்கும். சலுகை காலம் பருவ வயது முதல் மௌத் வரை. முந்துங்கள், இந்த சலுகை குறைந்த காலமே. சொர்க்க நகைகள் மற்றும் ஆடைகள். ஈமான் கொண்டு யார் நற்செயல்கள் செய்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக அல்லாஹ் சோனபதிகளிலே புகுத்துவான். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அங்கே பொன்னாலான கடகங்களிலிருந்தும் முத்துகளிலிருந்தும் ஆபரணங்கள் அணிவிக்கப்படுவார்கள். அங்கு அவர்களுடைய ஆடைகளும் பட்டாக இருக்கும். அல் குர்ஆன் சூரா 22 வசனம் 23. சொர்க்கத்தின் செங்கல், ஜல்லி, மண். சோனத்து கட்டிடத்தின் ஒரு செங்கல் வெள்ளியாகவும் மற்றொன்று தங்கமாகவும் இருக்கும். மேலும் அதன் கலவை தூய கஸ்தூரியாகவும் அதன் ஜல்லி முத்துகளாகவும் அதன் மண் குங்கும பூவாகவும் இருக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் திர்மிதி 25-26. கௌசர் தடாகம். கௌசர் என்பது சோனத்தின் ஒரு நீரோடையாகும். அதன் இரு கரைகளும் தங்கத்தாலானவை. முத்து மற்றும் மாணிக்கத்தில் வடிந்தோடுகிறது. அதன் மண் கஸ்தூரியை விட மணமானது. அதன் தண்ணீர் தேனை விட மதுரமானது, பனியை விட மென்மையானது என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் திர்மிதி 33-61. சொர்க்கத்தின் குறைந்த வெகுமதி. சொர்க்கத்தில் மிக குறைவான அந்தஸ்துடையவர் யார் எனில் அவருக்கு 1000 மாளிகைகள் இருக்கும். ஒவ்வொரு மாளிகை கிளையில் ஓராண்டு நடக்கும் தொலைதூரம் இடைவெளி இருக்கும். அருகில் உள்ள மாளிகையை பார்ப்பது போன்று தூரத்தில் உள்ள மாளிகையும் பார்ப்பார். ஒவ்வொரு மாளிகையிலும் அழகிய கருவிழிகள் உடைய கண்ணீர் இருப்பார். உயர்தரமான தோட்டங்களும் பணிவிடை செய்திட சீரார்களும் அங்கிருப்பர்.
அவர் எதை விரும்பினாலும் அது சமர்ப்பிக்கப்படும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் தர்கீப் 5280. எவர் ஈமான் கொண்டு சாலிஹான நல்ல அமல்கள் செய்கிறார்களோ அவர்கள் சொர்க்க பூங்காவனங்களில் இருப்பார்கள். அவர்கள் விரும்பியது அவர்களுடைய இறைவனிடம் கிடைக்கும். அதுவே பெரும் பாக்கியமாகும். அல் குர்ஆன் சூரா 42 வசனம் 22. சுவனத்தின் அருட்கொடைகள். குர்ஆனில் அல்லாஹு தஆலா கூறுகிறான், இன்னும் அவர்கள் தேர்ந்தெடுக்கும் கனி வகைகளையும் அவர்கள் விரும்பும் பறவைகளின் மாமிசத்தையும் பெறுவார்கள். நெடிய கண்களுடைய ஹோருல் ஈன் கன்னியர்களும் இருப்பர். மறைத்து வைக்கப்பட்ட முத்துகளைப் போல் அவர்கள் இருப்பார்கள். இவை யாவும் அவர்கள் இவ்வுலகில் செய்து கொண்டிருந்த செயல்களுக்கு கூலியாகும். அங்கு இவர்கள் வீணான அருவருப்பான பேச்சுகளை செவியுற மாட்டார்கள். சலாம் சலாம் என்ற சத்தமே ஒலித்துக் கொண்டிருக்கும். அல் குர்ஆன் சூரா 56 வசனம் 20-26. சுவனத்து மரங்களின் இன்னிசை. வேர்கள் தங்கத்தாலும் கிளைகள் இரத்தினத்தாலும் ஆன மரம் ஒன்று சோனத்தில் இருக்கிறது. இந்த மரத்திலிருந்து காற்று வீசும்போது எழுகின்ற இன்னிசை போன்று வேறு எங்கும் மனிதன் கேட்டு ரசித்திருக்க முடியாது என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் தர்கீப் 5322. இவ்வீடியோவில் சொர்க்கத்தை பற்றி பதிவிடப்பட்டுள்ளது. இதில் இடம்பெற்ற போட்டோக்கள் மற்றும் வீடியோக்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான மாளிகைகள் ஆகும். சில போட்டோக்கள் வீடியோக்கள் கற்பனையானவை ஆகும். சொர்க்கம் எப்படிப்பட்டது என்றால் வீடியோவில் வரக்கூடிய போட்டோக்கள் வீடியோக்களை காட்டிலும் கற்பனை செய்து பார்க்க முடியாத பல கோடி மடங்கு பிரம்மாண்டமான படைப்பாகும். சொர்க்கத்தை வர்ணித்து ஏராளமான ஹதீஸ்கள் இருக்கின்றது. அதில் சஹீஹ் புகாரில் வரக்கூடிய ஹதீஸை பார்ப்போம். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் நல்லடியார்களுக்காக எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த மனிதனின் உள்ளத்திலும் தோன்றியிராத இன்பங்களை சொர்க்கத்தில் நான் தயார்படுத்தி வைத்துள்ளேன் என்று அல்லாஹ் கூறினான் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். நூல் சஹீஹ் புகாரி 7498. பிரம்மாண்டமான சொர்க்கத்தை அடைய காசு பணம் தேவையில்லை. ஏழைகளாலும் பெற முடியும், செல்வந்தர்களாலும் பெற முடியும். தக்வா எனும் இரையச்சம் இருந்தால் போதும். அல்லாஹ் தஆலாவுடைய கட்டளையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைப்படி அமல் செய்தால் சொர்க்கத்தை பெற்றுக் கொள்ளலாம். எனக்கும் உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.